நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு. இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நான் அரை டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் அரிசி எடுத்து க்ளீன் பண்ணி ஊற வச்சுருக்கிறேங்க. ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. குக்கரில் வந்து ஒரு 4 ஸ்பூன் ஆயிலுங்க. ஆயில் நல்லா விடும்போது சாம்பார் சாதம் சூப்பராக இருக்கும். ஒரு டீஸ்பூன் கடுகுங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச அப்புறம் அரை டீஸ்பூன் சீரகங்க. சீரகம் எதுக்காக சேர்க்குறேன்னா நல்லா வாசனையாக இருக்குங்க, ஜீரணமும் ஆகும், அதுக்காக தாங்க. கொஞ்சமாக வெந்தயங்க ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு. இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. ஒரு 3 வரமிளகா சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்புங்க. இது எதுக்குனாக்கா அந்த சாம்பார் சாதம் சாப்பிடும்போது அந்த பருப்பு வாயில் கிடைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, அதுக்காக தான். உங்களுக்கு வேணான்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒரு 10 இல்லை 7-8 பூண்டு பல் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் காய் வந்து இன்றைக்கி வெண்டைக்காய் கத்திரிக்காய் தாங்க சேர்த்துருக்குறேன், வேறு காய் சேர்க்கலைங்க. வெங்காயம் நான் தனியாக வதக்கலைங்க, மொத்தமாக தாங்க சேர்த்து கட் பண்ணி போட்டுருக்குறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. பாருங்கள், வெண்டைக்காய் கத்திரிக்காய் தாங்க போட்டுருக்குறேன். என்கிட்ட இந்த காய் தாங்க இருந்தது. உங்கள்கிட்ட நிறைய காய் இருந்ததுன்னா சேர்த்துக்குங்க. உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலைங்க, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கேரட் பீன்ஸ் இருந்தால் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து ஒரு கொத்து வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் பெருங்காயங்க, 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து அரை டம்ளர் அரிசி, அரை டம்ளர் துவரம் பருப்பு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மொத்தம் ஒரு டம்ளர். அதனால் நான் வந்து 2 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேங்க. 2 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடலாங்க. சாம்பார் சாதம் அப்படின்றதுனால நாம் எக்ஸ்ட்ரா கூட ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாங்க. நான் ஊற வச்சுருக்கிற அரிசி பருப்புலேயே ஒரு டம்ளர் தண்ணிக்கு இருக்குங்க. மொத்தம் 3 டம்ளர் தண்ணிங்க. சாம்பார் சாதம் நல்லா தள தளன்னு இருந்தால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தக்காளிங்க, நான் ஃபஸ்ட்லேயே போடலைங்க, இப்போ தாங்க போடுறேன். புளி தேவையான அளவுக்குங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி பருப்பு அது கூட சேர்த்துக்கலாங்க.
நான் செஞ்சுருக்கிறது வந்து 2 பேர் சாப்பிட்லாங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்குங்க. இதனோட அளவு எல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. குக்கர் வந்து மூடி ஒரு 3 விசில் விட்டுடலாங்க. 3 விசில் வந்துடுத்துங்க. இப்போ வந்து நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கிளறி விட்டுடலாங்க. இது அப்படியே சுட சுட நம்ம இப்போ சாப்பிட்டுடலாங்க. நான் ஏன்னா நிறைய தண்ணி விடல, நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் சேர்த்துக்குங்க. ரொம்ப கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்து எடுக்கும்போது அப்போ சாப்பிடும்போது திட்டமாக இருக்குங்க அளவு. அதுக்காக தான் இது வந்து நான் இப்போவே சாப்பிட போகிறேங்க. அதனால தான் இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.